ஸ்ரீ ராமஜெயம் சொல்வது எவ்வளவு புண்ணியமோ, அப்படியே அண்ணனின் வெற்றிக்காக தன்னையே தியாகம் செய்த ஸ்ரீ லக்ஷ்மண ஜெயம் சொல்வதும் பெரும் புண்ணியமே. ஸ்ரீ ராம பட்டாபிஷேகத்தின் போது அகஸ்திய முனிவர் சபையில் ராவண வதத்தை விட ராவணனின் மகன் இந்திரஜித்தை லக்ஷ்மணன் வதைத்ததே மாபெரும் வீர செயல் என்று அறிவித்தார். ஏனெனில் இந்திரஜித் பிரம்மாவிடம் ஒரு அரிய வரத்தை பெற்றிருந்தான். பதினான்கு ஆண்டுகள் உணவு உண்ணாதவனும் ஒரு நொடி கூட உறங்காதவனும் எந்த பெண் முகத்தையும் ஏறிட்டு பார்க்காதவனும் மட்டுமே தன்னை கொல்ல முடியும் என்பதே அந்த வரம். இதை கேட்ட ஸ்ரீராமர் லக்ஷ்மணன் பெண்ணை ஏறிட்டு பார்க்காதது தனக்கு தெரியும் என்றும், ஆனால் உணவு மற்றும் உறக்கம் இல்லாமல் அவன் எப்படி இருந்தான் என்றும் சபையில் வினவினார். வனவாசத்தின் போது சீதாதேவி வீசிய அணிகலன்களை பார்த்தபோது பாத அணிகலன்களை தவிர வேறு எதையும் தன்னால் அடையாளம் காண முடியவில்லை. அவர் சீதாதேவியின் பாதங்களை மட்டுமே தினமும் வணங்கி வந்ததாக கூறினார். அண்ணன் ராமரையும் அண்ணி சீதாதேவியையும் பாதுகாக்க வேண்டி நித்ராதேவியிடம் சென்று வனவாசம் முடியும் வரை தன்னை ஆட்கொள்ளக்கூடாது, உறக்கம் வரக்கூடாது என்று வரம் பெற்றதாக கூறினார். விஸ்வாமித்திரர் உபதேசித்த பலா அதிபலா என்னும் சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் உச்சரித்து அதன் மூலம் பசியையும் உடல் சோர்வையும் கட்டுப்படுத்தியதாக கூறினார். லக்ஷ்மணனின் இந்த ஒப்பற்ற தியாகத்தையும் ராம பக்தியையும் கேட்ட சபையினர் வியக்க, ராமரோ ஆனந்த கண்ணீருடன் லக்ஷ்மணனை ஆறத் தழுவிக் கொண்டார்.